அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது குரல் மட்டும் கேட்குது, ஆளைக்கானோம். உங்களுக்கு பின்னால் தான் நிற்கிறேன். ஏண்டி சுப்பம்மா என் தலையில் நறுக்குன்னு கொட்டுன? என்னது சவுண்டு அதிகமாக இருக்குது? போன போகுதுன்னு இந்த வீட்டில் சாப்பாடு போட்டு தங்க இடமும் கொடுத்து வச்சிருந்தா உங்களுக்கு விதவிதமாக ஆசை வருதாக்கும். ஆ, நான் ஒன்றும் வேலைக்காரன் இல்லை, உன்னோட புருஷன். ஆ, அதை மட்டும் மறந்துடாதீங்க. அடிக்கடி சொல்லி சொல்லி என் மானத்தை வாங்குங்க. ஏழு மணி ஆகுதே, பொண்டாட்டி படுக்கை விட்டு எந்திரிச்சதும் காப்பி கேட்பாளே, போட்டு கொடுக்கணுமேன்ற அக்கறை கொஞ்சம் கூட இல்லையாக்கும். பொண்டாட்டிக்கு பணி விட செய்ய தெரியல. நீங்கள்லாம் ஒரு புருஷனாக்கும். ச்சே, உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு சமையல்காரனை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அவனாவது டைமுக்கு சமைச்சு போட்டிருப்பான். சத்தம் போட்டு பேசாதடி, நம்ம பொண்ணு காதில் விழுந்துட போகுது. இல்லைனாக்கா அவளுக்கு உங்களோட அருமை வறுமையெல்லாம் தெரியாதாக்கும். இன்னிலிருந்து உங்களுக்கு காப்பியை கட் பண்ணாதான் புத்தி வரும். வேண்டாம் சுப்பம்மா, காப்பியை மட்டும் கட் பண்ணிடாத. உனக்கு ஏன் கோபம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அது என்னத்து உங்களுக்கு தெரிஞ்சது? அந்த மொத்தத்தை உனக்கு கொடுக்கலன்னு தானே கோபம். கர்மம் கர்மம். இன்னொரு வாட்டி அப்படி சொன்னீங்க சோத்தையும் சேர்த்து கட் பண்ணி போடுவேன். அப்படி என்ன நமக்கு வயசாயிடுச்சு? நம்ம பொண்ணு கௌரி பிறந்து இருபது வருஷம் ஆச்சு. நீ என்ன பக்கத்திலேயே விட மாட்டேங்கிற. அதுக்காக பேப்பருக்கெல்லாம் மொத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களாக்கும். எனக்கு ஐம்பத்தொன்று, உனக்கு நாற்பத்தி ஒன்று. நம்ம பொண்ணுக்கு ஏன் உனக்கு தெரியாதா? கல்யாண வயசில் பொண்ணை வச்சுக்கிட்டு பேசுகிற பேச்சாக்கும். ம்? வாய் மூடிட்டு எந்திரிச்சு கிச்சனுக்கு போங்க. அம்மா வாடி எங்கன்னு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே? தூக்கம் வரலம்மா. பெட் காஃபி என்னாச்சுமா, இன்னும் வரல. அட அந்த கன்றாவியை எப்படிம்மா சொல்லுவேன்? அப்பன்னா அப்பாவை சொல்ல சொல்லுங்க. அட கன்றாவிதனமாக நடந்துக்கிட்டதே ஒன்ற அப்பந்தான். நீங்கள் எதுக்குமா துணை இல்லாமல் இந்த ரூமுக்கு வர்றீங்க? ம், அப்பாவை பற்றி தான் தெரியும் இல்லையா? ஆஹா, பொண்ணு வேறு மாதிரி நினைக்கிற. ஏம்மா நீ நினைக்கிற மாதிரி கன்றாவியெல்லாம் இங்கே நடக்கலம்மா. அப்போ வேறு என்ன கன்றாவி நடந்தது? ஆ, அது வேற சொல்லணுமாக்கும்.
அட என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு, போய் டிஃபனை ரெடி பண்ணுங்க. அம்மா முதல்ல காஃபி, அப்புறம்தான் டிஃபன். அட அந்த கன்றவே மறந்து விட்டனே. போய் முத காப்பியை போட்டு போட்டு அப்புறமா டிஃபனை ரெடி பண்ணுங்க வாங்க. ஆமாம், உங்களுக்கு என்ன டிஃபன் பண்ணணும்? எனக்கு பூரி, தொட்டுக்க தேங்காய் சட்னி. சுப்பம்மா உனக்கு பொங்கல் பண்ணுங்க. வெண்பொங்கலா சக்கரை பொங்கலா? ம் மிளகு பொங்கல். உங்களை திருத்தவே முடியாது. காப்பிக்கு பதிலாக சாப்பாட்டையே கட் பண்ணணும். ஆஹா, காப்பியிலேருந்து சாப்பாட்டுக்கு வந்துட்டாள் ஐயா. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தா இந்த வீட்டை விட்டே கட் பண்ணாலும் பண்ணிடுவோம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.